நெல்லை மாவட்டம் இடிந்தகரையில் கடல் அரிப்பினால் கடற்கரையில் படகை நிறுத்த முடியாமல் மீனவர்கள் அவதியடைந்து வருகின்றனர். இது தொடர்பாக மீனவர்களுடன் நமது செய்தியாளர் பிராங்க்லின் விஜய் நடத்திய கலந்துரையாடலை பார்க்கலாம்.
நெல்லை மாவட்டம் இடிந்தகரையில் சுமார் பனிரெண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட மீனவர்களும் முன்னூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட நாட்டுப்படகுகளும் உள்ளன. இந்த பகுதியில் வந்து ச கடந்த ஒரு இரண்டு மூன்று மாதங்களுக்கு முன்பாக தூண்டில் பாலம் அமைச்சாங்க. அந்த தூண்டில் பாலம் அமைச்சதிலிருந்து இந்த பகுதியில் உள்ள மீனவர்கள் வந்து தங்களால் முறையாக வந்து மீன் பிடிச்சி திரும்ப முடியல. ஏன்னு கேட்டிங்கன்னா கடல் அரிப்பு பயங்கரமாக இருக்குது. இது குறித்து நம்மளோட பேசுகிறதுக்கு இடிந்தகரை மீனவர் வந்து அன்பு இருக்காங்க, அவங்ககிட்ட கேட்கலாம். அண்ணே வணக்கம். நீங்கள் என்னென்ன பாதிப்புலாம் இந்த இதில் கடல் அரிப்பில் இது பண்ணுறீங்க?
ஐயா, இந்த கடல் இந்த ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி இந்த கல் போட்டதுலேருந்து வெள்ளம் அதிகமாக வந்த உடனே அங்கே தண்ணி முட்டி எங்களுடைய வள்ளத்தை பிடிக்க விடாமல் பண்ணிடுது. எங்கள் வ சமீப காலத்தில் இப்போ ஒரு மாதத்துக்கு முன்னாடி ஒரு வள்ளம் உடஞ்சி பிண்டு பிண்டு நாசமாக போயிட்டு இது வரைக்கும் கவர்மெண்ட்டு அவங்களுக்காக ஒரு உதவியுமே பண்ணலை. இப்படி என்னைக்காவது சம்பவம் இதில் ஐம்பது வள்ளம் பிடிக்கிறது. இந்த ஐம்பது வள்ளமே ஒரு நாள் கொண்டு அவ்வளோ குடும்பமே பாதிக்கப்படுற அளவில் இந்த கல்லால் இருக்குது. அதனால் இந்த ஊரை மூடி எங்களுக்கு கல் போட்டு கவர்மெண்ட்டு தரணும்.
இப்போ வந்து ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி அந்த பாலம் போட்டாங்கன்னு சொன்னீங்க.
ஆமாம்,
எதனால் இப்போ பாலம் போட்டதுனால உங்களுக்கு நல்லது தான் நடந்திருக்கும், ஏன் உங்களுக்கு இந்த பாதிப்பு ஏற்படுது?
இந்த கல் போட்டதுனால தண்ணி நீரோட்டம் கிழக்க போயிடும். கல் போடக இல்லைன்னா அந்த நீரோட்டத்தை இந்த கல் மறித்து தண்ணி முட்டி எங்ககிட்ட வந்து அந்த தண்ணி தேங்கி எங்களுடைய வள்ளம் பிடிக்க விடாமல் பண்ணிடுது.
இப்போ வந்து இந்த கடல் அரிப்புனால உங்களுக்கு என்ன பாதிப்பு? நீங்கள் படகு நிறுத்துறதுக்கு பாதிப்புன்னு சொன்னீங்க, எந்த லெவலில் உங்களுக்கு பாதிப்பு ஏற்பட்டிருக்கு?
ஆமாம், இந்த கல் ப பாதிப்புனா இங்கே இருந்த மண் அவ்வளவுமே ஒதுங்கி போயிடுது வெள்ளம் அதிகமாக வாரனால. அதனால் இந்த வள்ளத்தை நாங்கள் உயர இழுக்க முடியாது. நைட்டு வரைச்சில இந்த க கல்லில் விலங்கு இருந்து வார கடல் அந்த கல்லில் அடித்து அங்கே பக்கம் விரிஞ்சிருது. இந்த வெள்ளம் அங்கேயே அடித்தா எங்கள் வெள்ளம் அங்கேயே உருண்டுரும். எங்களுடைய உயிர் அந்த ஸ்பாட்லேயே போகிற உயிர் தான். அதனால் தூக்க கண்ணில் வாரனால அவ்வளோ ஒரு கஷ்ட நிலையில் நாங்கள் வந்துட்டு இருக்கோம்.
இது குறித்து வந்து அரசுகிட்டயோ உங்கள் பகுதி எம்எல்ஏ கிட்டேயோ ஏதாவது நீங்கள் மனு மாதிரி கொடுத்தீங்களா? அதிகாரிகள் யாரும் வந்து பார்த்தாங்களா?
இது வரைக்கும் எந்த அதிகாரிகளும் வந்து பார்க்கல. மீன்வளத்துறையிலேருந்து மட்டும் அந்த வெள்ளம் அடைஞ்சதுக்காக வந்து பார்த்துருக்காங்க.
தமிழக அரசு மீன்வளத்துறை மற்றும் இதை துறை சார்ந்த அரசு அதிகாரிகள் இப்பகுதியில் உள்ள தூண்டில் வளைவை கூடுதலாக நீட்டி வளைத்து தந்து இந்த மீனவர்களின் வாழ்வாதாரத்தை பாதுகாக்க வேண்டுமென இப்பகுதி மக்களின் குரலாக ஒலிக்கிறது. நியூஸ் செவன் தமிழ் செய்திகளுக்காக நெல்லை மாவட்டம் இடிந்தகரையிலிருந்து பிராங்க்லின் விஜய்.